அந்நியன் மேல் அவர் திக்கற்ற பிள்ளைக்கும் விதவைக்கும் நியாயம் செய்கிறவரும் அந்நியன் மேல் அன்பு வைத்து அவனுக்கு அன்னவஸ்திரம் கொடுக்கிறவருமாயிருக்கிறார். உபாகமம் பத்து பதினெட்டு. அந்நியர் மேலும் கூட அன்பு செலுத்தும்படி நாம் கட்டளை பெற்றிருக்கிறோம். கணவன் மனைவியிடத்திலும் மனைவி கணவனிடத்திலும் அன்பு கூற வேண்டும். பிள்ளைகள் பெற்றோரிடத்திலும் பெற்றோர் பிள்ளைகளிடத்திலும் அன்பு கூற வேண்டும். சகோதரர்கள் ஒருவரோடு ஒருவர் அன்பு கூற வேண்டும் என்று சொல்கிற ஆண்டவர் அந்நியரையும் கூட அன்புடன் ஆதரிக்கும்படி அறிவுறுத்தி உள்ளார். வேதம் சொல்லுகிறது, நீங்களும் எகிப்து தேசத்தில் அந்நியராயிருந்தபடியால் அந்நியரை சிநேகிப்பீர்களாக. உபாகமம் பத்து பத்தொன்பது. அப்போஸ்தலனாகிய பவுல் எழுதுகிறார், அந்நியரை உபசரிக்க மறவாதிருங்கள், அதனாலே சிலர் அறியாமல் தேவதூதரையும் உபசரித்ததுண்டு. எபிரேயர் பதிமூன்று இரண்டு. ஆபிரகாம் அப்படித்தான் அன்று தேவதூதர்களை உபசரித்தார். தன் வீட்டுக்கு எதிரே வந்த மூன்று புருஷர்களை கண்டவுடன் எதிர்கொண்டோடி தரை மட்டும் குனிந்து, ஆண்டவரே, உம்முடைய கண்களில் எனக்கு கிருபை கிடைத்ததானால் நீர் உமது அடியேனை விட்டு கடந்து போக வேண்டாம். கொஞ்சம் தண்ணீர் கொண்டு வரட்டும், உங்கள் கால்களை கழுவி மரத்தடியில் சாய்ந்து கொண்டிருங்கள். நீங்கள் உங்கள் இருதயங்களை திடப்படுத்த கொஞ்சம் அப்பம் கொண்டு வருகிறேன், அப்புறம் நீங்கள் உங்கள் வழியே போகலாம். இதற்காகவே அடியேன் இடம் வரைக்கும் வந்தீர்கள் என்றான். ஆதியாகமம் பதினெட்டு மூன்று ஐந்து. அந்நியர் மேல் எவ்வளவு அன்பு பார்த்தீர்களா? அவர்கள் உண்மையில் அந்நியர் அல்ல, தேவதூதர்கள். ஆபிரகாம் அவர்களை உபசரித்தபடியால் கர்த்தர் அன்று ஆபிரகாமை ஆசீர்வதித்தார். ஆகவே யாரையும் அந்நியர் என்று அலட்சியம் செய்யாதேயுங்கள், அன்பு செலுத்துங்கள். அப்பொழுது கர்த்தர் ஒரு நாள் உங்களை பார்த்து, அந்நியனாயிருந்தேன், என்னை சேர்த்துக் கொண்டீர்கள், வஸ்திரமில்லாதிருந்தேன், எனக்கு வஸ்திரம் கொடுத்தீர்கள், வியாதியாயிருந்தேன், என்னை விசாரிக்க வந்தீர்கள், காவலில் இருந்தேன், என்னை பார்க்க வந்தீர்கள் என்பார். மத்தேயு இருபத்தி ஐந்து முப்பத்தி ஐந்து. அந்நியர் மேல் மட்டுமல்ல, சத்துருக்களிடத்திலும் அன்பு கூறுங்கள், உங்கள் சத்துருக்களை சிநேகியுங்கள் என்று நம் அருமை ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். மத்தேயு ஐந்து நாற்பத்தி நான்கு. நம்மிடம் அன்பு செலுத்துகிறவர்களை நேசிப்பது எளிது, ஆனால் நம்மை வெறுப்பவர்களிடம் அன்பு செலுத்துவது கடினம். அப்படியானால் முழுக்க முழுக்க நமக்கு தீமை செய்ய எண்ணுகிற சத்துருக்களை எப்படி நேசிப்பது? ஆம், அதுதான் தெய்வீக சுபாவம். இயேசு கிறிஸ்துவுக்கு எத்தனை சத்துருக்கள்! மக்கள் அவரை புறக்கணித்து பரபாசை தெரிந்து கொண்டார்கள். இயேசுவை சிலுவையில் அறையுங்கள் என்று சத்தமிட்டார்கள். அவரை கொடூரமாய் சிலுவையிலே அறைந்தார்கள். ஆனால் கர்த்தரோ பிதாவை நோக்கி பார்த்து, பிதாவே, இவர்களை மன்னியும், தாங்கள் செய்கிறது இன்னதென்று அறியாதிருக்கிறார்களே என்று சொல்லி மன்றாடினார். அதுதான் சத்துருக்களை சிநேகிக்கும் அன்பு. தேவ பிள்ளைகளே, உங்களுடைய உள்ளத்திலும் அப்படிப்பட்ட அன்பு ஆறுபோல் பெருக்கெடுத்து ஓடட்டும்.